நேரம் லண்டனில் ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள். இணைந்திருப்பது இன்றைய நேரலை நிகழ்வுகளோடு. இப்பொழுது நாங்கள் வாழ்த்தும் நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம். அதாவது முன்னை நாள் வாசி செய்தி வாசிப்பாளர், டொச் செய்தி வாசிப்பாளர் அபிராமி மற்றும் பாஸ்கரன் அவர்கள் திருமண பந்தத்தில் கடந்த நான்காம் தேதி வியாழக்கிழமை இணைந்திருந்தார்கள். அவர்களுக்கான வாழ்த்து நேரம். அது நேரம் இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அத்தனையும் எடுத்து வரும் அவர்களுக்கும் மிக்க நன்றி. ஊக்கத்தை கொடுத்த தமிழ் அக்கா மற்றும் வசந்தா அக்காவிற்கும் நன்றியை கூறியபடி இப்பொழுது பாஸ்கரன் அபிராமி, அபிராமி பாஸ்கரன் அப்படி ரெண்டை சொல்லுவோம்.
சாமி பாஸ்கரன்.
அதில் பாஸ்கரன் அபிராமி,
ஆ,
நேற்றைய நாளை
சரி பாஸ்கரன் அபிராமி,
ஆ,
திருமணம்
அபிராமி பாஸ்கரன் இருவருக்குமான
ஆ.
நேற்றைய நாளை திருமணம் நடந்தது.
ம்
வாணி. நேற்றைய நாளில் திருமணம் நடந்ததோ?
ஆ
இல்ல இல்ல, நாலாம் தேதி
ஆ, நாலாம் தேதி நடந்தது.
ம்.
அவர்களுக்கு நான்கு நான்கு வியாழக்கிழமை.
நாலாம் தேதி திருமணம் நடந்து நடைபெற்ற திருமண தம்பதிகள் அபிராமி பாஸ்கரன் அவர்களுக்கு எனது திருமண நல்வாழ்த்துக்களை இறையாசியுடன் கூறிக்கொண்டு அவருடைய வருங்காலம் சிறப்பாக, சந்தோஷமாக, வளமாக, நலமாக இடம்பெற இறையாசியுடன் நான் மீண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம் வாணி.
அவர்களின் ஃபோட்டோ இப்போ தான் நான் வசந்தாக்கா அனுப்பியிருக்கிறோம், நாங்கள் இணைத்துக் கொள்வோம். ஆகவே இன்று இன்றைக்குள் இணைக்கப்படும், அதற்குள் சென்று உங்கள் வாழ்த்துக்கள் இணைத்துக் கொள்ளலாம். நன்றி. ஆ வாருங்கள் தமிழக்கா.
ஆ, வணக்கம் வாணி. நாலாம் தேதி திருமண நாள் மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. கோயிலில் தான் பாஸ்கரன் அவர்களும் அபிராமி அவர்களும் என்னத்தை வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவையெல்லாம் நிறைந்து சாதிக்க எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு அருளை கொடுத்து அவர்களை நல்ல வாழ்க்கை துணையாக வாழ வேண்டும். வாழும் வரை நிறைந்த வாழ்வோடு என் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாணி நிறைந்து வாழ்த்துகிறேன். அதை பாமுகத்துக்கு எடுத்து வந்த அபிராமி பாஸ்கரன் வசந்தா அவர்கள் சேர்ந்து இணைந்து அவர்கள் தாயப்பன் எல்லோருமாக இணைந்துதான் இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் அவர்களுக்கு பொன் மாலையாக கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எப்படி கல்யாணம் நடந்தது?
மிக மிக சிறப்பு வாணி.
ம் கோயிலில்.
கோயில் தான் முஞ்சாங்களப்பா கோயில்.
ஆ சரி,
உண்மையாக அந்த எனக்கு கண்ணீரை நிக்க இல்லாதன்று முன்னுக்கு கதிரையும் போட்டு விட்ட உண்மையாக இந்த மனதோடு சொல்ற நிறைந்த மகிழ்வை தந்தது திருமண நாள். அதை விட நேற்று நாளாம் சடங்கு மிக மிக சிறப்பாக மகிழ்வாக நடந்தது. எல்லாமே இன்னும் சிறக்கும் என்று கூறி விடப்படுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
கண்டிப்போடு சகோதரி, கடந்த கடந்த நாட்களில் திருமண இணைந்த அன்பான பாஸ்கரன் அபிராமி தம்பதிகளுக்கு ஏசப்பா நாமத்தில் அவரை வாழ்த்துறேன். ஏசப்பா தாமே அவரோட கூடவே இருந்து அவருடைய சந்ததிகள் சந்தானங்கள் நீங்கள் ஆசீர்வதித்து அவருடைய வழியெடுத்தோடு ஜெபிக்கிறேன் ராஜா. குழந்தை செல்வங்களை கொடுத்து பேர பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் ஒப்பாட்டம் பிள்ளைகள் எல்லாம் கிடைக்குமாப்பா. நீங்க கூடவே இருந்து ஆசீர்வதிங்க ராஜா. செல்லும் இடமெல்லாம் திருமணம் வந்து இணைந்த அபிராமி பாஸ்கரன் தம்பதிகளோடு கூடவே இருந்து வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. சோத்திரம் சோத்திரம் தகப்பனே, நன்றி தகப்பனே, சோத்திரம் தாய்.
நன்றி நன்றி. வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஜெயம் ஜெயம்.
வாருங்களா.
திருமண பந்தத்தில் இணைந்த அபிராமி பாஸ்கரன் தம்பதிகளுக்கு இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை நானும் கூறி மகிழ்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம்.
இனிய உற்சாக காலை வணக்கம் மணியக்கா.
வாருங்க.
இணைந்திருக்க எல்லோருக்கும் வணக்கம். ஆம், அஹ், இன்று பிறந்த நாளை சாரி மன்னிக்கவும்,
திருமண நாள் திருமண நாள்
திருமணம் அதை பழகிட்டுது. அந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பேஸ்புக்கில் எழுதி எழுதி எழுதி
அது பழகிட்டு. மற்றது அபிராமி என்பவர் டொச் செய்து நீங்கள் கேட்டீங்களா தெரியும், நீங்கள் வந்த காலமோ அல்லது அதுக்கு முதல்ல தெரியல.
நான் அஹ், அஹ், தெரியல வாணி, எனக்கு அது
சன்ரைஸ் எல்லா செய்திகளுடனும் எல்லா செய்திகளும் வந்திருந்தது. அதில் டொச் செய்திகள் வாசிப்பாளர் ஆரம்ப காலங்களில் வந்திருந்தது.
ஓகே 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 சிறப்பான அஹ், திருமண நாள் வாழ்த்துக்கள் அபிராமி. அஹ், இரு தம்பதிகளுக்கும் எங்களது அன்பான வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் சிறப்புடன் பெற்று வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு உம், வியாழக்கிழமை அன்று திருமண பந்தத்தில் ஈடுபட்ட நல்ல நிறைவடைந்த அபிராமி பாஸ்கரன் அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களையும், அவர்கள் நீடூடி காலம் நெடுங்காலம் ஒற்றுமையாக ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்க.
ஆமாம், நானும் நாலாம் தேதி திருமண பந்தத்தில் இணைந்த திரு திருமதி பாஸ்கரன் அபிராமி தம்பதிகளுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் கூறி, இணைந்த கரங்கள் என்றுமே பிரியாது ஒன்றிணைந்து நீண்ட நீடிய ஆயுளை இணைந்திருக்க வேண்டும் என்று வாழ்த்தி, மனமொத்த தம்பதிகளாக பல பல கலை பல பல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ நீடூழி வாழ்க இறைவனின் ஆசி வேண்டி அன்போடு வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வணக்கம். வணக்கம் செல்வி நித்ரா மியூட் என்ன செல்வி நித்யானந்தன் அவர்கள் நித்திரையில் போயிட்டார் போல. வணக்கம். மியூட்டில் விட்டுட்டு. வணக்கம். இது வாழ்த்தும் நேரம். அதனைத் தொடர்ந்து இன்றைய நாளுக்கான பொருட்சொல்லுடன் இணையும் நேரம். தொடர்ந்து அறிவுக்களஞ்சியம் இடம் வருகின்றது. ஞானரசன் அவர்கள் ரெடியாக நிற்கின்றார். வணக்கம்.
சரி, அவர்கள் ஃபோனில் நிற்கிறார்கள் போல. ஆம், இந்த நேரம் முன்ன நாள் டொச் அறிவிப்பாளர் செய்தியாளர் நமது அபிராமி மற்றும் பாஸ்கரன் அவர்கள் திருமண பந்தத்தில் நான்காம் தேதி வியாழக்கிழமை இணைந்திருந்தார்கள். அவர்களுக்கான வாழ்த்து நேரம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைய நாளை எடுத்து வரும் அவர்களுக்கும் இந்த நேரம் நன்றியை கூறியபடி இப்பொழுது நாங்கள் வாழ்த்து நேரத்தை நிறைவுக்கு கொண்டு வரலாம். வணக்கம் இருவர் விஜயநரசர்கள் மற்றும் செல்வி வித்யாதனர்கள். நோ, சரி, நன்றி, வணக்கம். சரி, அவர்கள் தொலைபேசியில் போயிட்டார்கள் போல. ஆம், இந்த நேரம் அவர்களது புகைப்படம் இப்போதான் வந்திருக்கின்றது என்று நினைக்கின்றேன். இனிமேல் தான் அருணுக்கு அனுப்பி அவர் திரும்ப போட்டுக்கொள்வார் வெப்சைட் பக்கமாக. ஆகவே அதற்குள் சற்று நேரத்தில் பின்னர பொழுதில் ஒரு முறை பார்த்து அந்த வாழ்த்தும் நேரம் என்று இருக்கின்ற வாழ்த்தும் வாழ்த்துக்கள் என்று அதற்குள் சென்று உங்கள் வாழ்த்துக்களை தயவு செய்து இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.